அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அம்மா திருத்தரை, அரக்கர்கள் இனத்திலே பிறந்திருந்தாலும் இவ்வளவு அறிவுள்ள பெண்ணாக இருக்கிறாயே.
அம்மா
சேற்றிலே முளைத்த செந்தாமரை போன்று, நத்தையின் வயிற்றிலே கிடைக்கும் முத்துவை போன்று நல்ல மதிபடைத்த பெண்ணாக இருக்கிறாயே அம்மா. தாயே, இந்த அசோகவனத்திலே என் சுவாமியை பிரிந்த பிறகும் இந்த உடலிலே உயிர் நிலைத்திருக்கிறது என்றால் இது நாள் வரை இதற்கெல்லாம் ஒரே காரணம் யார் தெரியுமா?
யார்?
நீ ஒருவள் தானம்மா.
அப்படியா?
தாயினும் மேலாக என் மீது பரிவு காட்டி பாசத்தை காட்டி அவ்வப்பொழுது ஆறுதல் வார்த்தைகள் சொல்லுகிறாயே அம்மா. இவ்வொரே காரணத்தினால் தான் இந்த உடலிலே இன்னும் உயிர் நிலைத்திருக்கிறது. அம்மா, என் பசியை தீர்க்கும் முயற்சியை கைவிட்டு விட்டு இந்த மாபெரும் இலங்கையிலே நீங்கள் அனைவரும் ஒன்றாக தானே இருக்கிறீர்கள். நான் படும் வேதனை உனக்கு தெரியவில்லையா? என் கணவரை பிரிந்து நான் கண்ணீர் விட்டு கதறுவது உன்னுடைய மனதை இலங்கை செய்யவில்லையா? ஒரு பெண்ணின் மனம் பெண்ணிற்கு தெரியும் என்பார்களே, என்னை விட்டு விடும்படியே நீயாவது சொல்லக்கூடாது அம்மா, நீயாவது.
அம்மா, என்னுடைய பெரிய தந்தை இடத்தில் எத்தனையோ முறை எடுத்துரைத்து விட்டேன். ஆனால் நான் சொல்லும் பேச்சை அவர் கேட்கவில்லை. அது மட்டும் கிடையாது, இந்த சின்னஞ்சிறியவள் சொல்வது என்னுடைய தந்தைக்கே ஏற்கவில்லை. அப்படி இருக்கும் பொழுது நான் தரும் காய்கனிகளை புசித்தாவது பசியாறுவீர்கள் என்றுதான் எடுத்து வந்தேன்.
இல்லை அம்மா, என்ன சொன்னாலும் நான் எதையுமே புசிக்க மாட்டேன் அம்மா, புசிக்க மாட்டேன்.
அம்மா, அது மட்டும் கிடையாது, நானோ ஒரு கனவு கண்டேன்.
அம்மா, நீ கனவு கண்டாயா?
ஆமாம் அம்மா.
கற்புள்ள பெண்களும் கன்னி பெண்களும் கனவு கண்டால் அது உண்மையில் பலிக்கும் என்பார்களே, நீ என்ன கனவு கண்டாய்?
அப்படியா?
எனக்கு விளக்கமாக எடுத்து செல்லும்.
அம்மா, நான் என்ன கனவு கண்டேன் என்று கேட்கிறீர்களா? என்ன கனவு தெரியுமா? என்னுடைய பெரிய தந்தை இருக்கிறாரே, அவரை அழித்து உங்களை ஐயன் சிறை மீட்டு இடுவதாக நான் கனவு கண்டேன் அம்மா, கனவு கண்டேன்.
அப்படியா? ராமா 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 ஸ்ரீராம் ராம் ராம்
சீதா, ஏன் ஓடுகிறாய்? எங்கே ஓடுகிறாய்? எதற்காக ஓடுகிறாய்? சீதா, உன் மீது கோபம் கொண்டவன் அல்ல சீதா, கோபம் கொண்டவன் அல்ல. உன் மீது மோகம் கொண்டவன் சீதா, மோகம் கொண்டவன். சீதா, உனக்கு பாதகத்தை செய்ய வந்தவன் அல்ல. உன் மீது பாசம் கொண்டவன் சீதா, பாசம் கொண்டவன். சீதா, உன் மீது வெறுப்பு கொண்டவன் அல்ல. உன் மீது விருப்பம் கொண்டவன் சீதா, விருப்பம் கொண்டவன்.
ஸ்ரீராம் ராம்.
எதற்காக இப்படி பயந்து கொண்டிருக்கிறாய் சீதா? உன்னை பஞ்ச வடிவிலே இருந்து பன்னகசாலையிலிருந்து எப்படி கொண்டு வந்தேன்?
மாற்றான் மனைவி ஆயிற்று, இவரை தொடக்கூடாது என்பதற்காக பஞ்ச வடிவில இருந்து பன்னக சாலையோடு பெயர்த்தெடுத்து என்னுடைய புஷ்பக விமானத்தில் வைத்துக் கொண்டு வந்தேன் சீதா. புஷ்பக விமானத்தில் வைத்துக் கொண்டு வந்தேன்.
ராம் ராம்
ஆமா, அப்படித்தான் கொண்டு வந்தேனே. இதுவரை நான் உனக்கு என்னடி குறை வைத்திருக்கிறேன்? கொண்டு வந்தேன். உனக்காகவே இந்த அசோகவனத்தை அமைத்திருக்கிறேன். எதற்காக இந்த அசோகவனம் என்று பெயர் சூட்டினேன் தெரியுமா? இந்த வனத்திற்கு நான் உன் மீது ஆசை கொண்டேன். ஆசை கொண்ட காரணத்தால் உன் மீது மோகம் கொண்டேன். ஆசை கொண்டேன். நீ சோகத்தில் இருந்தாய். ஆசையும் சோகமும் கலந்ததால் அசோகவனம், அசோகவனம் என்று பெயரை சூட்டினேன். அது மட்டுமா, இந்த அசோகவனத்தில் எப்படி அழகு புரிந்திருக்கிறது பார்த்தாயா? உனக்காகவே அமைத்தேன் இந்த அசோகவனம். என்னை பார், என் அழகை பார், நான் அமைத்திருக்கும் இந்த அசோக வனத்தை பார். இந்த அசோக வனத்திலே இசை பாடும் குயில்களை பார், நடமாடும் மயில்களை பார், அதோ துள்ளி ஓடும் மானை பார், இதோ வளைந்து வளைந்து ஓடும் நதியை பார், இந்த நதியில துள்ளி விளையாடும் மீன்களை பார், அந்த மான்களை பார். அது மட்டுமா, இங்க பூத்து குலுங்கும் புது மலர்களை பார், மரம் செடி கொடி காய் கனிகளை பார். இவை அனைத்தும் எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கிறது பார்த்தாயா? பார்ப்பதற்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது பார்த்தாயா சீதா?
ராம் ராம்.
அது மட்டுமா, இந்த அசோக வனத்திற்கு யார் யாரெல்லாம் எப்படி யாவல் புரிகிறார்கள் தெரியுமா? அந்த அஸ்ததிக்கும் பாலகர் அஸ்ததிக்கிலும் காவல் இருக்கிறார்கள். காலையில் தோன்றும் கதிரவன் கூட ஒளியை அனலை குறைத்து கொடுத்துக் கொண்டிருக்கிறான். அது மட்டுமா, அந்த நிலவு இருக்கிறான சந்திரன், அவன் கூட இங்கு வரும் காதலருக்கு மோகமூட்டும் அளவுக்கு குளிர்ச்சியை கொடுத்துக் கொண்டிருக்கிறான். அது மட்டுமா சீதா, உன்னுடைய அழகை எப்படி யாராலும் சொல்ல முடியாத கொள்ளை அழகு சீதா, கொள்ளை அழகு. அது மட்டும் கிடையாது சீதா, உன்னை கொண்டு வந்தானே, உனக்காகவே அமைத்திருக்கிறேன் இந்த அசோகவனத்தை. சீதா, உன்னுடைய அழகை வர்ணிக்க வேண்டும் என்றால் அந்த 1000 நாவுடைய ஆதிசேடனாலும் முடியாது சீதா. ஆமாம், ஏன் அந்த தேவலோகத்தில் இந்திரன் இருக்கிறானே, அவனுடைய மனைவி சசிதேவி அம்மையார் இந்திராணி, அவள் கூட உன் அழகை கண்டு ஆதங்கப்படுகிறாள் சீதா, ஆதங்கப்படுகிறாள். அது மட்டுமா, அந்த இந்திரன் சபையில நாட்டியம் ஆடுகிறார்களே, அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை என்று சொல்லக்கூடிய நாட்டிய மாதர்கள் நால்வர்கள், அப்சரசுகள், அவர்கள் நடக்கும் போது கூட ஜதி தவறாமல் நடப்பார்களாம். அவர்கள் கூட உன் நடையை கண்டு நாணி போகிறார்கள் சீதா, நாணி போகிறார்கள். அது மட்டுமா, அந்த பரமனுடைய பாகத்தில் இருக்கிறாளே பார்வதி, அவள் கூட உன் பக்கத்தில் வர வெட்கப்படுகிறாள் சீதா, வெட்கப்படுகிறாள். அது மட்டுமா, அந்த பிரம்மதேவனுடைய மனைவி இருக்கிறாளே கலைவாணி, அந்த கலைவாணி கூட உன்னுடைய கனி மொழியை கண்டு கலங்கப்படுகிறாள் சீதா, கலங்கப்படுகிறாள். அது மட்டுமா, அந்த மகாவிஷ்ணுடைய மனைவி இருக்கிறாளே லட்சுமி, அவள் கூட உன்னை கண்டு வெட்கப்படுகிறாள், வேதனைப்படுகிறாள். ஏன்? சுருக்கமாக சொல்ல போனால் அந்த லட்சுமியை விட நீ மிச்சமாகவே இருக்கிறாய் சீதா, மிச்சமாகவே இருக்கிறாய் சீதா. முத்து போன்ற பற்கள் என்னை பித்து பிடிக்க வைத்து விட்டது சீதா, பித்து பிடிக்க வைத்து விட்டது சீதா. அது மட்டுமா, எப்பொழுது பார்த்தாலும் ராமன் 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 என்று அந்த ராமனையே பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறாயே. அந்த ராமனுக்கு தற்போது எனக்கு இருக்கும் நாடு இருக்கிறதா? எனக்கு இருக்கும் நாட்டு மக்கள் இருக்கிறார்களா? எனக்கு இருக்கும் சிம்மாசனம் அவனுக்குண்டோ?
ராமா ராமா
எனக்கு இருக்கும் செங்கோல் அவனுக்குண்டோ?
ஸ்ரீராம் ராம்
கட்டிய மனைவியை காக்க வக்கில்லாம கானகத்திலே சடைமுடி அணிந்து கொண்டு திருந்திருக்கும் அவன் ஒரு மடையன்.
ராம் ராம்.
அவனை போய் எப்பொழுது பார்த்தாலும் நினைத்துக் கொண்டிருக்கிறாயே. என்னை பார், என் அழகை பார், அதை விட்டு விட்டு எப்பொழுது பார்த்தால் ராமா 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 என்று அந்த ராமனையே பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறாய். எந்த விதத்தில் என்னை விட அவன் பெருமையில், வீரத்தில், விவேகத்தில், ஆற்றலில், அறிவில் சிறந்தவன். என்னை விட வீரத்திலே சிறந்தவனா, அல்லது விவேகத்திலே சிறந்தவனா, அல்லது பலத்திலே சிறந்தவனா, அல்லது உனக்கு பாதுகாப்பு கொடுக்க சிறந்தவனா? அவனையே நினைத்துக் கொண்டிருக்கிறாயே சீதா. ஆம் சீதா, ஏன் எதற்காக இப்படி காலதாமதம் செய்து கொண்டிருக்கிறாய் சீதா? அருகாமையில் வந்து கட்டி அணைத்து ஆசையோடு ஒரு முத்தம் கொடுத்தால் எப்படி இருக்கும் சீதா? இந்த அசோகவனத்துக்கு உன்னை கொண்டு வந்து 9 மாத காலமாகிறது. நான் நினைத்திருந்தால் எப்பொழுதோ கட்டி அனைத்தினுடைய ஆசையை பூர்த்தி செய்து கொண்டிருப்பேன். எதற்காக தொடவில்லை தெரியுமா? மாற்றான் மனைவி ஆயிற்று, இவளுடைய சம்மதம் இல்லாமல் இவளை தொடக்கூடாது என்பதற்காக தொடாமல் இருக்கிறேன் சீதா, தொடாமல் இருக்கிறேன் சீதா. அது மட்டும் கிடையாது, தானா கனியாத கனியை தடி கொண்டு அடிக்க கூடாது என்பதற்காக விட்டு வைத்திருக்கிறேன் சீதா, தடி கொண்டு அடிக்க கூடாது என்பதற்காக விட்டு வைத்திருக்கிறேன். நான் நினைத்திருந்தால் உன்னை எப்பொழுதோ கட்டி அணைத்திருப்பேன், என் இச்சையை பூர்த்தி செய்து கொண்டிருப்பேன்.
ராம் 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 ராம்.
ஆ சீதா, சீதா, உன்னை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு தெரியுமா? வண்டுமை தனைய கூந்தல் மதன பண்டாரவள்ளி கெண்டையோடு ஒத்த கண்ணால் கிளிமொழி வாயின் ஊரல் கற்கண்டோ சர்க்கரையோ கனியோடு கலந்த பாகோ அண்டமா முனிவர்க்கெல்லாம் அமுதம் என்று அளிக்கலாம் உடைய வதனத்தை.